Hi friends, welcome to Metro Story. Yes, tomorrow வந்து நம்ம சீரியலில் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம காவேரி வந்து பசுபதி மீட் பண்ணுற சீன் தான். ஸோ இதில் என்னென்னா டிவிலேயும் வந்து ப்ரொமோவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரி பேசுனாங்க அப்படின்றத. ஸோ குமரனும் காவேரி ரெண்டு பேரும் வந்து ஜெயில் உள்ள வந்துடுறாங்க. பட் இதில் என்னென்னா, நம்ம விஜய் வந்து உள்ளே இருக்கும்போது யாருமே பார்க்க முடியாத முடியாத போலீஸ் வந்து இப்போ வந்து அசால்ட்டாக வந்து குமரனையும் காவேரியும் வந்து உள்ளே விட்டுறாங்களாமா.
பசுபதி கிட்ட டேரெக்டாக பேசுகிற மாதிரி டைலாக்ஸ் வந்து ப்ரோமோவில் வந்திருக்கு. அதாவது என்னென்னா, உன்னை பசுபதி உன்னை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் புருஷனே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டியா?
ஸோ அவங்களும் வந்து உள்ளே போய் மீட் பண்ணிவிட்டு பசுபதியை வந்து வார்ன் பண்ணுறாங்களாம். பசுபதியை வந்து பசுபதி ஒன்றை இப்படி பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் புருஷனே உள்ள தூக்கி உட்கார வைக்கிறா, இப்போ எப்படி நான் வச்சு பத்தியா உனக்கு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஏகாத்தலமாக அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. பசுபதியின் டைலாக் வந்து பேசுகிறாரு, நான் இன்னும் ரெண்டு மூணு நாளில் வெளியே வந்துடுவேன், வெளியே வந்துட்டேன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சதிச்சிருவேன் அப்படின்னு. அப்படியா, நீ என்கிட்ட இனிமேல் வச்சுட்டு இருந்தால் உனக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கம் வேணால் சங்கு சங்கம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஹீரோனி வந்து ஒரு போல்டாக ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பசுபதி இனிமேல் நீ வேறு மாதிரி பசுபதியை பார்ப்ப அப்படின்றாங்க. மேடம் உடனே காவேரி மேடம் உடனே, அப்படியா, நான் வந்து என்னை ஓரமாக உடக்கி உட்கார வைக்கலான்னு பார்க்குறியா, இந்த காவேரி எப்பயுமே அப்படி உட்கார மாட்டா, எப்படியா இருந்தாலும் உன்னை எதிர்த்து போராடிட்டே இருப்பா, உன்னை ஒரு சும்மா விட மாட்டேன், ஒரு வழி பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் வந்து ஆஷா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீன்ஸ் வந்து பார்க்க நல்லா இருந்தாலும் ஸோ சீரியல் இப்போ போயிட்டுருக்கிறது ஆக்சுவலாக விஜய் காவேரி அந்த ஒரு சென்டிமெண்ட் பிளாக் வந்து போயிட்டுருக்கு. பட் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மேடம் வந்து பசுபதியை மீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சவாலை வந்து விட்டுட்ருக்காங்க. Because இவரால் ப நம்ம விஜய் பாதிக்கிறாரு அப்படின்ற ஒரு அந்த கட்டத்தில் யோசிச்சு வந்து மறுபடியும் வார்ன் பண்ணுறாங்களா அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் போக போக. ஆஸ் ஆஃப் நோ இதான் வந்து கம்மிங் அடுத்த எபிசோடில் வரக்கூடிய காட்சிகள். சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.